உலகெலாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, ஐந்தாம் பகுதி நிறைவிலே திருஞான சம்பந்தர் தானே ஓடம் ஓட்டியராக சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே செய்த அந்த காட்சியை நாம் கவனித்தோம். இப்போது ஆறாவது பகுதி நிறைவு பகுதியாக அமைகிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையிலே ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எமது அன்பான மகிழ்ச்சியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானசம்பந்த சுவாமிகள் மிக சிறப்பான வகையிலே திருவெற்றியூருக்கு வருகிறார்கள். திருவெற்றியூர் நாதனை வணங்கி வலம் வந்து கொண்டு கொஞ்ச நாள் அங்கே தங்குவார்கள். இப்போ எல்லாம் போல் காலையில் சென்னைக்கு போனால் மாலையில் வீட்டுக்கு வர்ற மாதிரி எல்லாம் அப்போ இருக்காது. எந்த ஊர் போனாலும் அந்த இறைவனை நோக்கி அதை சுற்றியுள்ள ஸ்தலத்தை எல்லாம் சென்று வந்து ஏதோ ஒரு நல்ல ஊரில், வசதியான ஊரில் தங்குவாங்க. அப்படி ஞானசம்பந்தர் திருவொற்றியூரில் தங்கியிருக்கார். மயிலாப்பூரில் ஒரு வணிகர் குலத்தைச் சேர்ந்த ஒரு மாபெரும் செல்வர். அவரை பற்றி சொல்வாங்க. செல்வம்னா எப்படின்னு உதாரணத்துக்கு, தெற்கே பார்த்தால் கண்ணுக்கு எட்டிய தூரம் தென்னந்தோப்பு இருக்குமா, வடக்கே பார்த்தால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வாழைத்தோப்பு இருக்குமா, மேற்கே திரும்பி பார்த்தால் கண்ணுக்கு எட்டிய தூரத்தை தாண்டி மாந்தோப்பு இருக்குமா. அதிலிருந்து புரிஞ்சுக்கலாம் அவர் எப்படிப்பட்ட செல்வந்தர்னு. அப்படிப்பட்ட செல்வந்தர் நல்ல முறையிலே மயிலாப்பூரில் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு எல்லா விதமான செல்வம் இருந்தும் மழலை செல்வம் அவருக்கு கிட்டவில்லை. அபிராமி பட்டர் அந்த செல்வத்தை பற்றி, மழலை செல்வத்தை பற்றி சொல்லும்போது, மாறாத தடைகள் வாராத கொடையும் தவறா சந்தானம்னு சொல்லுவார். வாழ்க்கையில் எல்லாமும் தேவை, ஆனால் சந்தான பாக்கியம் ஒரு தம்பதியருக்கு தவறக்கூடாது அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லுவார். அதுபோன்று அவருக்கு சந்தான பாக்கியம் இல்லை. உடனே அங்கே இருக்கின்ற மயிலாப்பூர் சிவபெருமானை நோக்கி மிகவும் மிகவும் விரதம் இருந்து சிவனே, அது மட்டுமல்ல, அவர் செல்வந்தராக இருந்தாலும் கூட சில பேர் செல்வந்தராக இருப்பாங்க, அந்த செல்வம் அவர்கிட்டே இருக்கும். இவர் அப்படி இல்லை. சிவனடியார்களுக்கெல்லாம் ஏழைகளுக்கெல்லாம் உதவக்கூடிய ஒரு செல்வந்தர். ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. இறைவனை திருப்பதிகம் பாடினாங்க. பக்தி பூர்வமாக ஒரு பெண் மகவு பிறந்தது. பெண் மகவு பிறந்து பூம்பாவை என்று அந்த பெண்ணுக்கு பேரை வச்சார். ஒரே பெண்ணு எப்படி இருக்கும்? நாளொரு மேனி பொழுதுமாக அந்த குழந்தையை பாராட்டி சீராட்டி தேவையான கல்வியெல்லாம் கொடுத்து வளர்ந்து வர்ற 10 வயசு நேரத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட 10 பேர் இருப்பாங்க. பெண் குழந்தைங்க, பெண் பிள்ளைங்க கன்னி மாடத்தில் விளையாடுவாங்க. இப்படியே மகிழ்ச்சியாக வளர்ந்த ஒரு பெண் திருமண வயது வந்துவிட்டது. திருமண வயது வந்த உடனே சிவநேசர் பார்க்குறாரு, திருமணம் செய்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார். மாப்பிள்ளை யாரை பார்ப்பது அப்படின்னு அப்படியே யோசனை பண்ணுறார். அப்போது சீர்காழியிலே திருஞானம் பெற்ற ஞானப்பால் அருந்திய அந்த நாதரை அவருக்கு தென்படுகிறது, ஞான சம்பந்தரை. ஞான சம்பந்தரை பற்றி பல பேர்கிட்ட கேட்குற, இப்போ அது முறை தானே, நல்ல பதிலாக சொல்கிறாங்க. உடனே இவரா தன்னிச்சையாக முடிவு பண்ணுறார், என்னுடைய பூம்பாவை மகளுக்கு ஞான சம்பந்தரை திருமணம் செஞ்சு வைக்க போகிறேன் அப்படின்னு ஊர் மக்கள் தெரிகிற மாதிரியும் உறவினர்கள் மத்தியிலும் சொல்கிறார். உறவினர் மத்தியில் சொன்ன உடனே எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு. இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. ஒரு நாள் பூம்பாவை மலர் தோட்டத்துக்கு மலர் பறிக்க சென்றாங்க. அந்த மலர் சோலைக்கு மரங்கள்லாம் பறிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த சிறப்பானதொரு மல்லிகைப்பூ அந்த தோட்டத்துக்கு போனாங்க. மல்லிகைப்பூ பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பூம்பாவினுடைய வலது விரலிலே அரவம் தீண்டிவிட்டது.
அந்த காலத்தில் அரவம் தீண்டுறதெல்லாம் அடிக்கடி நடக்கும் கிராமங்களில், ஊரில். அரவம் தீண்டி விட்டது, நாகப்பாம்பு தீண்டி விட்டது. நாகப்பாம்பு தீண்டி விட்ட உடனே தோழியோட தான் போயிருக்கார். நாகப்பாம்பு தீண்டி விட்ட உடனே அந்த பெண்ணாகப்பட்டவள் இறந்தே போயிடுறாங்க. இந்த செய்தி தோழிகள் மூலியமாக சிவனேசருக்கு அவங்க அம்மாவுக்கு தெரியிருக்காங்க. நிலைமை எப்படி இருக்கும், ஒரே மகள், இப்படி ஒரு நிலைமை. ஞான சம்பந்தருக்கு பெண் கொடுப்பதாக உறுதி கூறியிருக்கிறார் அவர் மனசில் ஒரு தலைப்பட்சமாக. இப்படியே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே உறவினர்கள், மற்றவர்கள், நண்பர்கள், ஊர்க்காரங்கள்லாம் அழுது புரண்டு முடித்தாங்க. ஆனால் சிவனேசர் ஒரு முடிவு பண்ணுறார். நான் ஏன் அதாவது வெறுப்பில் சில வார்த்தைகள் வரும். சில பேருக்கு மனசு வெறுத்து போச்சுன்னா அதுக்கேற்ற செயல்பாடுகள் இருக்கும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த வகையில் அந்த பூம்பாவை தகனம் செய்து அந்த தகனத்தினுடைய எலும்புகளையும் சாம்பலையும், அதாவது அஸ்தியை ஒரு குடத்திலே நிரப்புகின்றார். ஒரு குடத்திலே நிரப்பி பூம்பாவை தங்கியிருந்த கன்னி மாடத்திலே கொண்டு வந்து வைக்கிறார். அது மட்டுமல்ல, அது அஸ்தியாக அவர் நினைக்கவில்லை, அவருடைய பெண்ணாக நினைத்தாள். தினமும் பட்டு வஸ்திரங்கள் மற்ற வஸ்திரங்கள் வண்ண வண்ணமாக சாத்துகிறார். தங்க ஆபரணங்கள் விதவிதமாக அணிவிக்கிறார். இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. அந்த சந்தர்ப்பத்திலே திருவெற்றியூருக்கு வருகிறார் நம்முடைய திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் திருவெற்றியூர் வந்த விஷயம் சிவனேசனுக்கு தெரியுது. உடனே என்ன பண்றார், மகிழ்ச்சியின் ஒரு நிலையிலே திருவெற்றியிலேருந்து அவர் ஊர் வரைக்கும், மயிலாப்பூர் வரைக்கும் பந்தல் போடுறார். பந்தல் போட்டு இவரே சிவனடியார்கள் புடைசூழ அழைக்கச் செல்றார். அதே நேரத்தில் ஞானசம்பந்தரும் இங்கே இந்த ஊரை நோக்கி வந்து கொண்டிருக்காங்க. அப்போது இருவரும் சந்திக்கிறாங்க. இருவரும் சந்தித்த பிறகு சிவனேசர் தரையிலே விழுந்து நமஸ்காரம் செய்கிறார் ஞானசம்பந்த பெருமானை.
அப்போது பதிலுக்கு ஞானசம்பந்த பெருமான் சிவகையிலிருந்து இறங்கி நமஸ்காரம் செய்கிறார். அப்படியே மயிலாப்பூருக்கு வந்தாச்சு. மயிலாப்பூருக்கு வந்த பிறகு மற்ற சிவனடியார்களும் மற்றவர்களும் அவருடைய பெண் பூம்பாவை அரவம் தீண்டி மாண்டு விட்டால் அவர் இப்படி ஒரு குடத்திலே வைத்து அடைத்து இருக்கிறார் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது இவருக்கும் கஷ்டமாக இருந்தது. உடனே சிவநேசரை கூப்பிட்டார். அந்த அஸ்தி அந்த குடத்தை ஆலய வாசலுக்கு அழைத்து வர வேண்டும், கொண்டு வாங்கன்னு சொன்னார். உடனே சிவநேசர் என்ன பண்ணார்? பெண்ணை அழகுபடுத்தி வருவதாய்ப்போல் ஒரு சின்ன ஒரு தேரை அமைத்து அதில் திரையெல்லாம் இட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்து கோயில் வாசலில் வைக்கிறார். கபாலீஸ்வரர் கோயில் வாசலில் வைக்கிறார். உடனே திருஞான சம்பந்தர்கிட்ட அவர் தான் ஏற்கனவே விஷயம் தெரியும். நாளே அவர் பதிகம் பாடுறார். மிக சிறப்பான வகையிலே அவருடைய பதிகம் பாடுறார். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறி விச்சையும் நமச்சிவாயவே நாணவின்றேற்றுமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டிடும் நமச்சிவாயவே நன்னெறி காட்டிடும். இப்படி 10 பாடல்கள் பாடுறார். 10 பாடல்கள் ஒன்றன் பின்னா ஒன்றாக பாடுகின்ற பொழுது அந்த சாம்பலும் அந்த எலும்பும் ஊனும் சதையுமாக அப்படியே ஆட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த குடமெல்லாம் ஆடுது, வேதிப்பொருட்கள்லாம் சேர்ந்து ஆடுது. 11வது பாட்டு பாடுகின்ற நேரத்திலே, பாடி முடிகிற நேரத்திலே அந்த பூம்பாவையாகப்பட்டவள் அந்த குடத்தை உடைத்து கொண்டு 12 வயது பெண்ணாக தோற்றமளிக்கிறாள். உடனே சிவனேசருக்கும் திருஞான சம்பந்தர் மட்டுமில்லை, அங்கே கூட உள்ள மக்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது கற்பனைக்கு எட்டாத விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உடனே சிவனேசர் பார்க்கிறார், ஞானசம்பந்தரே, தாங்களுக்காக என் பெண்ணை வளர்த்தேன், தாங்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆகவே தாங்கள் என் பெண்ணை ஏற்று மணந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் ஞானசம்பந்தர் சொன்னார், சிவனேசரே, நீங்கள் பெற்ற பெண் அரவம் தீண்டி மாண்டு விட்டாள். இறைவனுடைய அருளாலே அடியேன் பதிகம் பாடி இப்பொழுது பெண்ணாக இருக்கிறாள். ஆகவே இந்த பெண் நான் பெற்ற பெண்ணாக ஆகும். ஆகவே வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொல்கிறார். அவரும் உண்மையை பிறந்து அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அதே மாதிரி அந்த பூம்பாவை மிக சிறப்பான வகையிலே சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு ஞானசம்பந்தரை வணங்கிக் கொண்டே காலத்தை கழித்து வாழ்ந்து இறைவனை சேரார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இவர் திருவொற்றியூரில் இருக்கார் ஞானசம்பந்தர். இங்கே சீர்காழியில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா திருஞான சம்பந்தருக்கு 16 வயசு ஆச்சு. இனிமே திருமணம் தாமதிக்கக்கூடாது என்ற வகையிலே திருஞான சம்பந்தரை அழைக்கிறார். திருஞான சம்பந்தரும் அங்கே சீர்காழிக்கு வர்றார். உறவினர்களை விட்டு அந்த விபரத்தை சொல்கிறார். ஆனால் முதல்ல மறுத்த அந்த நம்முடைய சுவாமிகள் பிறகு உலக வாழ்க்கையை அனுசரித்து திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ளுகிறார். ஆகவே பெண் பார்க்க வேண்டும் என்ற நிலையில் பெண் பார்க்க முற்படுகின்றார்கள். திருநல்லூரில் நம்பாண்டார் நம்பி எனும் ஓர் அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவர் மகளே பொருத்தமானவள் என்று எல்லாரும் நினச்சாங்க. முறையாக பெண் பார்க்க போனாங்க. அவரும் நம்பாண்டார் நம்பியும் மகிழ்ச்சியாக ஒத்துக்கொண்டார். திருமண தேதி நிச்சயதார்த்தம் குறிக்கப்பட்டது. திருமண தேதி வந்தது. ஆகவே திருமணம் குறிக்கப்பட்டது. நம்பாண்டார் நம்பி திருமண ஏற்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். திருநல்லூர் வந்தடைந்தார் திருஞான சம்பந்தரும் அவருடைய சொந்தக்காரங்கெல்லாம். குறித்த நேரத்திலே திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் நடந்து முடிந்த அடுத்த கணமே ஞானசம்பந்த பெருமானுக்கு இல்லற வாழ்க்கையிலே உலக வாழ்க்கை வாழணும் என்கிற எண்ணமும் இல்லை. அந்த பொண்ணும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்த மாதிரி சூழ்நிலை சொல்கிறாங்க. ஆகவே இறைவன் திருவடி சேர அடைய அவர் பதிகம் பாடுகிறார். அந்த ஊர் சிவபெருமானை நோக்கி திருமணம் உடந்து மனைவியும் சுற்றத்தாரையும் அழைத்து திருப்பெரும் மணம் என்கின்ற அந்த கோயிலில் வந்தடைகிறார். அப்போது அக்கோயிலில் உள்ளடக்கிய அந்த சிவபெருமானை வணங்குகிறார், பதிகம் பாடுகிறார். மிக சிறப்பான வகையிலே பதிகம் பாடுகிறார். நமச்சிவாயவே, மறுபடியும் பாடுறேன். ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே, நானறி விச்சையும் நமச்சிவாயவே, நாணவென்றேற்றுமே நமச்சிவாயவே, நன்னெறி காட்டிடும் நமச்சிவாயவே, நன்னெறி காட்டிடும். ஈஸ்வரா. விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய வந்துலான் மறைய வைத்துலான் மாமணி ஜோதியன் மறைய வைத்துலான் மாமணி ஜோதியன் உறவு கோல் நட்டுணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையமுன் நிற்குமே, முருக வாங்கி கடையுமுன் நிற்குமே என்ற பாடல் பாடிய உடனே அந்த கோவிலே ஒரு சிறப்பானதொரு ஜோதி வெளியானது. பெரிய ஒரு ஒளி வெள்ளம் வெளியாச்சு. அந்த ஒளி வெள்ளத்திலே அனைவருமே அந்த ஜோதியிலே கலந்துக்கிட்டாங்க. ஜோதியிலே கலந்துக்கிட்டு திருஞான சம்பந்தர் மட்டுமல்ல, திருஞான சம்பந்தர் மனைவி மற்றும் உறவினர்கள் மட்டுமல்ல, அந்த திருமணத்தை பார்க்க வந்தவர்களும் முக்தி அடைந்து விட்டார்கள். அந்த ஜோதியிலே ஐக்கியமாகிவிட்டார்கள். அந்த ஜோதியே பிறகு திரும்பெருமணம் என்ற ஒரு ஆலயமாக மாறி இன்றைக்கும் என்ற ஆலயம் ஆச்சாள்புரத்து பக்கத்திலே இருக்கு. முதல்ல நான் சொன்னேன். ஆகவே இந்த அளவிலே திருஞான சம்பந்தருடைய இந்த வாழ்க்கை கதையினை முடிக்கிறேன். சுருக்கமாக, அதாவது விரிவாக சொல்ல முடியல, ஏதோ அங்கங்கே ஒரு பகுதியை சொல்கிறேன். அந்த சொன்ன விபரத்திலே சொற்குற்றம் பொருட்குற்றம் ஏதாவது இருந்தால் அதை பொறுத்தருமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.